கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, பாக்கியங்கள் நிறைந்த புனித ரமதானின் மூன்றில் இரண்டு பகுதிகள் நம்மை விட்டும் கடந்துவிட்ட நிலையில் இன்னும் ஒரு பகுதி மாத்திரமே எஞ்சி இருக்கக்கூடிய சூழலில் நாம் இந்த கடைசி எதிர்வரக்கூடிய கடைசி 10 நாட்களை லைலத்துல் கத்ர் என்கின்ற 1000 மாதங்களை விட சிறந்த இரவை தாங்கி நிற்கக்கூடிய இந்த நாட்களை முழுமையாகவும் நிறைவாகவும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இபாதத்துகளில் நம்முடைய நாட்கள் கழிய வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வை இதயத்தில் ஏந்தி கொண்டவர்களாக கடைசி 10 நாட்களை நாம் எதிர்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நமக்கெல்லாம் அப்படிப்பட்ட நல்ல வாய்ப்புகளையும் நல்ல சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுத்தருள்வானாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, இந்த கடைசி 10 நாட்கள் என்பவை நரகத்தின் விடுதலையை பெறுவதற்குரிய தகுதி உள்ளவனாக ஒரு மூமினை மாற்றக்கூடிய வாய்ப்புள்ள நாட்கள் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தவையாகும். அதே போல லைலத்துல் கத்ர் என்கின்ற 1000 மாதங்களை விட சிறந்த இரவை தேடுவதற்காக இந்த கடைசி 10 நாட்களிலும் உலகத்தினுடைய எல்லா தொடர்புகளையும் நிறுத்தி கொண்டு அல்லாஹுவோடு நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கடைசி 10 நாட்களும் பள்ளிவாசலிலேயே தங்கி விடுவார்கள். அவர்கள் வீட்டுக்கு செல்லவே மாட்டார்கள். பள்ளிவாசலிலேயே உறக்கம், பள்ளிவாசலிலேயே உணவு தேவைகளை முடித்துக் கொள்வது என்று உலகத்தினுடைய வழக்கமான பழக்க வழக்கங்கள், நட்பு, குடும்ப சூழ்நிலைகள் இவை அனைத்திலிருந்தும் தன்னை முழுமையாக விடுவித்துக் கொண்டு கடைசி 10 நாட்கள் முழுவதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு கடமையாக்கப்பட்ட ஹிஜ்ரி 2வது ஆண்டிலே இருந்து இந்த மண்ணுலகத்தை விட்டு அவர்கள் மறைகின்ற வரையிலும் இஅ்திகாஃப் என்கின்ற வணக்க வழிபாட்டை அவர்கள் விடாமல் கடைபிடித்திருக்கின்றார்கள். ஹதீதுகளிலே வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஆண்டு இந்த உலகத்தை விட்டு மறைந்தார்களோ அந்த ஆண்டில் கடைசி 20 நாட்களும் இஅ்திகாஃபிலே இருந்தார்கள் என்று. ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ரமலான் முழுக்க திருக்குரானை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழுமையாக தொகுத்து அவர்கள் ஓதி காண்பிப்பார்கள். எந்த ஆண்டு இந்த உலகத்தை விட்டு மறைந்தார்களோ அந்த ஆண்டு ரமலானில் 2 தடவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருக்குரானை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓதி காட்டியிருக்கின்றார்கள். எனவே ரமலான் மாதம் என்பது, அதிலும் குறிப்பாக கடைசி 10 நாட்கள் என்பவை திருக்குரானோடு அதிகமான தொடர்பை நாம் உருவாக்கிக் கொள்வதற்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பாக அதை நாம் கருதி கொள்ள வேண்டும். இஅ்திகாஃபிலே இருக்கக்கூடியவர்களும் அதிகமாக திருக்குரானை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் அவர்களுக்கு மிக முக்கியமான அமல். அதே போல அல்லாஹும்ம அஅ்திக்னி மினன் நார் வத்ஹில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன், இறைவா என்னை நரகத்திலே இருந்து விடுவித்து சொர்க்கத்துக்குள் என்னை நுழையச் செய்வாயாக என்ற துவாவையும், ஒற்றைப்படை இரவுகளில் அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி என்கின்ற துவாவையும் இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்களும் மற்றவர்களும் அதிகமாக ஓத வேண்டும் என்பது இஅ்திகாஃபினுடைய நோக்கத்தை ஒரு மனிதன் அடைவதற்கு இந்த துவாக்கள் துணையாக இருக்கின்றன. இவைதான் கடைசி 10 நாட்களில் செய்ய வேண்டிய சிறப்பு அமல்கள் என்பவை இவைதான். அதே போல ரமதான் மாதம் என்பது நமக்கெல்லாம் தெரியும், அது தர்மத்தின் மாதம். வழமையாக நாம் கொடுக்கக்கூடிய தர்மங்களை விடவும் ரமதானிலே நாம் கூடுதலாக தர்மங்களை கொடுத்து வருகின்றோம். அல்லாஹ் அந்த தர்மங்களை ஒப்புக்கொள்வானாக, ஏற்றுக்கொள்வானாக, அதனுடைய பலாபலன்களை நமக்கெல்லாம் தந்தருள்வானாக. இஸ்லாத்தினுடைய கடமைகளில் ஒன்றாக இருப்பது ஜக்காத், கட்டாய தர்மம். இந்த கட்டாய தர்மம் என்பது, ஜக்காத் என்பது இஸ்லாத்தில் ஒரு முக்கியமான ஒரு சமூகம் சார்ந்த கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் நேரடியாக நாம் அல்லாஹ்வினுடைய தொழுகையை போல அது நேரடியான அல்லாஹ்வோடு ஒரு மனிதனை பிணைக்கக்கூடிய நேரடியான கடமை அல்ல. ஹஜ்ஜை போல அல்லாஹ்வோடு மனிதனை நேரடியாக பிணைக்கக்கூடிய ஒரு கடமை அல்ல. நோன்பை போல அல்லாஹ் நானே அதற்கு கூலியை தருவேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அது அல்லாஹ்வோடு நேரடியான தொடர்புடைய ஒரு கடமை அல்ல. அது சமூக சார்ந்த ஒரு கடமை. அது ஏழைகளின் வழியாக இறைவனை பிடிக்கின்ற கடமை. ஏழைகளை மகிழச் செய்து இறைவனை மகிழச் செய்கின்ற ஒரு கடமை. ஏழைகளின் பசியை போக்கி அவருடைய தேவையை நிறைவேற்றி அதனால் இறைவனுடைய மகிழ்ச்சியை பெற்றுக் கொள்ளுகின்ற ஒரு கடமை. இந்த ஜக்காத்தினுடைய சமூக பலன்கள் என்று பார்த்தால், முதலாவது அது ஒரு மனிதனை கஞ்சத்தனத்திலே இருந்து வெளியிலே கொண்டு வருகிறது. அல்லாஹ் சொல்கிறான், வமன் யூக ஷுஹ்ஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். கஞ்சத்தனத்திலிருந்து யார் மீட்கப்பட்டு விட்டானோ அவனே வெற்றி பெற்றவனாவான் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஒரு மனிதனுக்கு எது இருந்தாலும் அவன் பிழைத்துக் கொள்ளலாம், கஞ்சத்தனம் இருந்தால் மாத்திரம் அவனால் வெற்றி பெறவே முடியாது. ஏனென்றால் கஞ்சன் எவ்வளவு பெரிய வணக்கசாலியாக இருந்தாலும் அவன் ஷைத்தானுக்கு கூட்டாளி. எவ்வளவுதான் அவன் வணக்கசாலியாக இருந்தாலும் அந்த ஷைத்தானுடைய நட்பிலிருந்து வெளியிலே வந்து வணக்கம் வழிபாடு இபாதத்தில் ஈடுபட்டாலும் ஷைத்தானுக்கும் அவனுக்கும் இடையிலே வடக்கயிறு போல ஒரு உறுதியான பிணைப்பு இருந்து கொண்டே இருக்கும். எனவே கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்களே வெற்றி பெற்றவர்கள் ஆவார்கள் என்று அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குரானில் 2 அத்தியாயங்களில் 2 வசனங்களில் நமக்கு சொல்லி காட்டுகிறான்.
ஜக்காத்தினுடைய முதல் பலன், உடனே கிடைக்கின்ற கைமேல் அடுத்த நிமிடம் கிடைக்கக்கூடிய பலன் என்னவென்றால், அல்லாஹ்விடம் நீங்கள் கஞ்சன் என்று எழுதப்பட மாட்டீர்கள். நீங்கள் ஒரு கொடையாளி என்று அல்லாஹ்வின் பார்வையில் அந்த கொடையாளிகளின் பட்டியலில் நீங்கள் சேர்ந்து விடுவீர்கள். கஞ்சன் என்பவன் அல்லாஹ்வின் எதிரி, கொடையாளி அல்லாஹ்வின் நண்பன், கூட்டாளி. அப்படியானால் ஷைத்தானுடைய கூட்டாளி என்கின்ற அந்த கேட்டகரியில இருந்து, அந்த தகுதியில இருந்து தர்மம் கொடுப்பவர்கள் வெளியேறி அல்லாஹ்வின் கூட்டாளி என்கிற அந்த பட்டியலில் சேர்கிறார்கள். இதுதான் ஜகாத்து கொடுத்த உடன் அல்லது தர்மம் கொடுத்த உடன் கிடைக்கின்ற முதல் பலன். அதுதான். இதைவிட ஒரு சிறந்த பலன் எதுவும் இருக்க முடியுமா? இது முதலாவது. அடுத்தபடியாக ஒரு மனிதனுக்கு ஜக்காத்தின் மூலம் அல்லாஹ் எதை கற்பிக்கின்றான் என்றால், எடுத்து கொடுப்பதற்கு அல்லாஹ் பயிற்சி கொடுக்கின்றான். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து கொடுத்து அவனை கொடையாளியாக மாற்றுகின்றான். காலப்போக்கில் அவன் எப்படி ஆகிவிடுகிறான் என்றால், அவன் கொடையாளி என்று அல்லாஹ்வால் பாராட்டப்படக்கூடிய நிலைக்கு உயர்ந்து விடுகின்றான். அதுல கொஞ்சம் கொஞ்சமா அல்லாஹு தஆலா அவனை அந்த கஞ்சத்தனத்திலிருந்து வெளியாக்கி கொடையாளி என்கிற நிலைக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றான். அந்த கொடுக்கக்கூடிய சுகம் இருக்கிறது அல்லவா? எப்படி வாங்குவதில் மனிதனுக்கு சுகம் இருக்கிறதோ, அல்லாஹ் நமக்கு ஒரு செல்வத்தை தருகிறான், ஒரு வசதி வாய்ப்பை தருகிறான், திடீரென்று வியாபாரத்தில் ஒரு பெரிய பரக்கத்தை செய்கின்றான். அதை வாங்கும் போது மனிதனுக்கு ஒரு அளவிட முடியாத மகிழ்ச்சி வருகின்றது. அன்னைக்கு முழுக்க அவன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றான். அந்த லாபம் அந்த மனிதனுக்கு தரக்கூடிய மகிழ்ச்சியை பொறுத்தவன் ஒரு மாதம் வரைக்கும் கூட அவன் மகிழ்ச்சியாக இருக்கின்றான். எப்படி அல்லாஹ்விடமிருந்து வாங்குவதில் ஒரு மகிழ்ச்சி இருக்கிறதோ, அதே போல அல்லாஹ்வுக்காக ஒரு பொருளை எடுத்து கொடுப்பதில் ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. அந்த மகிழ்ச்சியை மனிதனுக்கு இந்த ஜக்காத்து தான் தருகிறது. அது ஒரு தனியான சுகம். அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணப்படுக்கையில் இருக்கின்ற போது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை கூப்பிட்டு, அவர்கள் மயக்கத்திலிருந்து மயக்கத்துக்கும் விழிப்புக்கும் இடையிலே அல்லாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் ஒரு நாள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை கூப்பிட்டு, ஆயிஷா, நம்முடைய வீட்டில் ஏதோ ஒரு 5-6 தங்க குண்டுமணிகள், குட்டி குட்டி தங்க கட்டிகள் இருந்தனவே, அவற்றை எடுத்துக்கொண்டு வா என்று சொல்கிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா எடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைகளிலே வைக்கின்றார்கள். அதை உள்ளங்கையிலே வைத்து அப்படியே பார்த்து கொண்டே இருந்தார்கள். இந்த முகம்மதுடைய இல்லத்தில் இந்த 5 அல்லது 6 அல்லது 7 அல்லது 8, 4 வகையான அறிவிப்புகள் ஹதீஸில் இருக்கின்றன. அது யாருக்குமே தெரியாது. அதை சொல்வதற்கு ரசூலுல்லாஹும் இல்லை, கொடுத்து விட்டார்கள். 5 சிறு கட்டிகளா, 6 கட்டிகளா, 7 கட்டிகளா, 8 கட்டிகளா? அவற்றை பார்த்துவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த முகம்மதுடைய வீட்டில் இந்த தங்க கட்டிகள் சேமிப்பாக இருக்கும் நிலையில் நான் அல்லாஹ்விடம் போய் சேர்ந்தால் அல்லாஹ் என்னை பற்றி என்ன நினைப்பான் என்று கேட்டார். அல்லாஹ் என்னை பற்றி என்ன நினைப்பான் என்று கூப்பிட்டு இதை ஏழைகளுக்கு நீ பகிர்ந்தளித்து விடு என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் சொன்னார். ஏனென்றால் கொடுப்பதிலே ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. அந்த மகிழ்ச்சியை அல்லாஹ்வை சந்திக்கும் போது அடைவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். மனிதன் மரணித்த பிறகு இவன் எதிர்பார்த்த அளவுக்கு அவனுடைய மறுமையின் வாழ்க்கை இல்லை என்பதை மனிதன் உணர்கின்ற போது அல்லாஹ்விடம் அவன் ஒரு சான்ஸ் கேட்பான், ஒரு வாய்ப்பு கேட்பான். யா அல்லாஹ், எனக்கு ஒரு வாய்ப்பை நீ கொடு, என்னை பூமிக்கு நீ மீண்டும் அனுப்பி வைப்பாயானால் என்னுடைய செல்வங்களை எல்லாம் தர்மம் கொடுத்து விட்டு வருகிறேன் என்று தான் சொல்வான். ஒரு லைலத்துல் கத்ரை அடைந்து விட்டு வருகிறேன் என்று சொல்ல மாட்டான். ஒரு ரமலானை அடைந்து விட்டு வருகிறேன் என்று சொல்ல மாட்டான். கொஞ்சம் ஒரு வாய்ப்பை கொடு, ஒரு வார்த்தை என்னுடைய பிள்ளைகளிடத்தில் சொல்லிவிட்டு வந்துடுறேன், நான் சம்பாதித்ததெல்லாம் தர்மம் கொடுத்துருக்கப்பான்னு சொல்லிட்டு உடனே வந்துடுவேன் என்றுதான் மனிதன் வாய்ப்பு கேட்பான். ஏனென்றால் தர்மத்தின் பலனை அவன் மறுமையிலே காண்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் அவனுடைய கையிலே இருந்து தர்மத்தை எடுத்து ஏழைகளின் கையிலே கொடுத்து விட்டால் அதை அல்லாஹ் எப்படி வளர்ப்பான் என்றால், ஒரு போராளி ஒரு குதிரை குட்டியை வாங்கி அதை ஜிஹாதுக்கு செல்வதற்கு அதை பயன்படுத்துவதற்காக அந்த குதிரையை எப்படி கவனமாக வளர்ப்பான், தான் பெற்ற பிள்ளை மாதிரி வளர்ப்பான் குதிரையை, அதற்கு நோய் வந்து விடக்கூடாது என்று அதை கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல தரமான உணவுகளை கொடுத்து அதை வளர்த்து கொண்டே இருப்பான். அதற்கு சின்ன ஒரு வியாதி வந்து விட்டாலும் அதை பெரிய விலை கொடுத்து அந்த வியாதிக்கு அவன் மருத்துவம் பார்ப்பான், வைத்தியம் பார்ப்பான். அதே போல அல்லாஹு தஆலா ஒரு மனிதன் கொடுக்கக்கூடிய தர்மத்தை வளர்ப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இது தர்மத்தின் மாதம். கடமையான ஜக்காத்தையும் வளமையாக நாம் கொடுத்து வருகின்ற, சில பேருக்கு வளமையாக கொடுக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். ஒரு வெள்ளிக்கிழமையானா ஒரு 500 ரூபாய் தர்மம் கொடுப்போம், அல்லது ஒரு மக்ரிப் தொழுகைக்கு பிறகு ஒரு 100 ரூபாய் கொடுப்போம். சில பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான வளமை இருக்கும். அந்த வளமையான தர்மத்தையும் நாம் விட்டு விடக்கூடாது. இந்த மாதம் அதான் மொத்தமா ஜக்காத்து கொடுக்குறோம்ல, அப்ப எதுக்கு இந்த மாசத்துக்கு அதுல ஓய்வு என்று அதுல ஓய்வு கொடுக்கக்கூடாது. கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி நாம் தர்மத்தை கொடுக்க வேண்டும். ஒரு ஹதீஸிலே இப்படி வருகிறது, இந்த உலகம் சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு 4 காரணங்கள். இந்த நாளும் உலகத்தில் இருப்பதால் உலகம் சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. முதலாவது பி அதிலில் உமரா, தலைவர்களின் நீதி. ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் நீதி செலுத்துவார்களானால் அதன் மூலம் உலகம் நிம்மதியாக இருக்கும். மதத்தின் பெயரால் அநீதி, நிறத்தின் பெயரால் அநீதி, தேசியத்தின் பெயரால் அநீதி என்று நடக்குமானால் எந்த நாட்டிலையும் நிம்மதி இருக்காது.
எனவே தலைவர்களின் நீதி ஒரு நாட்டின் அமைதிக்கு முக்கியம். இரண்டாவது இல்மில் உலமா, மார்க்கத்தை கற்றிருக்கக்கூடிய அறிஞர்களின் அறிவு ஞானம். அவர்கள் கண்டது கடியதையும் பத்துவாங்கிற பேரால என்னத்தையாவது ஒண்ணு உளறிட்டு போனான்னா அதை கேட்டு மக்கள் செயல்பட்டால் நாடு என்ன ஆவது? எனவே மார்க்கத்தை கற்றிருக்கக்கூடிய அறிஞர்களின் நேர்மையான அறிவு ஞானம், இதன் மூலமாக மனிதர்கள் நிம்மதியாக இருப்பார்கள், உலகம் நிம்மதியாக இருக்கும். மூன்றாவது சகாவத்துல் அக்னியா, செல்வந்தர்களின் தயாளம். செல்வந்தர்கள் தயாளமாக நடந்து கொள்ள வேண்டும், கருமித்தனம் செய்யக்கூடாது. நான்காவது, இதுதான் ரொம்ப முக்கியமானது, துஆஉல் ஃபுகரா, ஏழைகளின் துவா. செல்வந்தர்கள் கொடுக்கிறார்கள் என்றால் அதை வாங்கி கொண்டு போகக்கூடிய ஏழைகள் சும்மா இருக்கக்கூடாது. நீ உனக்கு தர்ற கடமை இருக்கு, நீ தந்துட்ட என்று நினைக்க கூடாது. வாங்கியிருக்கக்கூடிய ஏழைகள் அவருக்காக அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துவா செய்வது. தேவை உள்ளவர்கள் செய்யக்கூடிய துவா, செல்வந்தர்களின் தயாளத்தன்மை, தலைவர்களின் நீதி, அதே போல மார்க்க அறிஞர்களின் அறிவு ஞானம், இதன் மூலமாகத்தான் உலகம் சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக ஒரு நபிமொழி இருக்கிறது. எனவே இந்த ரமலானை கணக்கு பார்த்து ஜகாத்து கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். தங்கம், வெள்ளி, உதாரணத்துக்கு வெள்ளியினுடைய அளவு என்றால் இமாம்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஜகாத் என்பதே ஏழைகளின் நலனுக்காகத்தான் கடமையாக்கப்பட்டது, செல்வந்தர்களின் நலனுக்காக அல்ல. முதலாவது நல்லா புரிஞ்சுக்கணும். ஜகாத்தினுடைய அடிப்படை நோக்கம் என்ன? ஒவ்வொரு அமலுக்கும் ஒவ்வொரு செயல்பாடுக்கும் ஒரு மக்காசித் இருக்கிறது. அது ஒரு பெரிய கான்செப்ட், ஒரு பெரிய தத்துவம் சட்டத்துறையில. மகாசிது ஷரியா என்று சொல்வார்கள். ஷரியத்தினுடைய சட்ட திட்டங்களை அல்லாஹ் கடமையாக்கி இருப்பதில் ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கத்தை இலக்காக கொண்டுதான் இந்த கடமைகளை மனிதன் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஜக்காத்து கடமையாக்கப்பட்டிருப்பதனுடைய நோக்கம் ஏழைகளின் நலனுக்காகத்தானே அன்றி செல்வந்தர்களின் நலனுக்காக அல்ல. செல்வந்தர்களின் நலனுக்கும் தான் செல்வந்தர்களுக்கு அங்க நலன், உலகத்தில் ஏழைகளுக்கு நலன். அவ ஜக்காத்தை பற்றிய ஆய்வுகளை செய்யக்கூடிய அறிஞர்கள், அதற்கான சட்டத்திட்டங்களை சொல்லக்கூடிய அறிஞர்கள் ஏழைகளின் நலனை மனதில் கொண்டு சிந்திக்க வேண்டுமே அன்றி செல்வந்தர்களின் நலனை மனதில் கொண்டு சிந்திக்க கூடாது. இது அறிஞர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டுகின்ற வழி. இப்போ தங்கத்தில் எவ்வளவு ஜக்காத்து, எவ்வளவு இருந்தால் ஜக்காத்து கடமை? சின்ன வித்தியாசம் தான், 85 கிராம், 85 கிராம் அல்லது 87.5 கிராம், சின்ன வித்தியாசம் தான். இதுல நாம எதை எடுத்துக்கொள்ள வேண்டும்?
85 கிராம் என்று 20 மிஸ்கால் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன கணக்கு. அதை நாம இந்தியாவுக்கு ஏத்த மாதிரி கணக்கு போட்டு இப்போ உள்ள நடைமுறைக்கு இருக்கக்கூடிய கிராம்ல கணக்கு போட்டு பார்த்தோம்னா ஒரு கணக்கின்படி 85 கிராம் என்று வருகிறது. இன்னொரு கணக்கின்படி 87.5 கிராம்னு வருது. 2.5 கிராம் தான் டிஃபரன்ஸ். இப்போ ஏழைகளின் நலனை மனதில் கொண்டால் நாம எந்த கணக்கை எடுக்க வேண்டும்? 85 தான் எடுக்கணும். இதிலே செல்வந்தர்களின் நலனை கணக்கு போடக்கூடாது. பேசிக் எத்திக்ஸ், அடிப்படையான ஒரு நியாயம் இது. அதே போல இது தங்கத்தை பொறுத்த அளவில். வெள்ளியை பொறுத்த அளவில் 600 கிராம், 600 சொச்சம் வச்சுக்கோங்க, 600 கிராம். இப்போ ஒரு மனிதனிடத்தில் பணம் இருக்கிறது, சேமிப்பாக பணம் இருக்கிறது. இப்ப 600 கிராம் வெள்ளி, வெள்ளி ஒரு கிராம் எவ்வளவு? 100 ரூபாய் இருக்குமா? ஒரு தோராயமா ஒரு கணக்கு வச்சுக்கோ, 60,000 ரூபாய் வருதா? அப்போ 600 கிராம்னா ஏதாவது யாராவது சொன்னா தானே சரியா இருக்கும். 60,000 ரூபாய். இப்போ ஒரு மனிதனிடத்தில் வெள்ளி 600 கிராம் இருந்தால் அதிலே 2.5% அவர் கொடுக்க வேண்டும். தங்கம் 85 கிராம் இருந்தால் அதிலே 2.5% கொடுக்க வேண்டும். இப்ப தங்கமும் இல்லை, வெள்ளியும் இல்லை, பணம் வைத்திருக்கின்றார். இந்த பணத்தை எப்படி கணக்கு போடுவது, எந்த அடிப்படையில் ஜக்காத்து கொடுப்பது என்றால், தங்கத்தை அடிப்படையாக வைத்தும் பணத்தை மதிப்பிடலாம், வெள்ளியை அடிப்படையாக வைத்தும் பணத்தை மதிப்பிடலாம். அப்ப 85 கிராம் தங்கத்தின் அளவுக்கு ஒரு மனிதனிடத்தில் பணம் இருந்தால் அவனுக்கு ஜக்காத்து கடமை என்று சொல்வதா, அல்லது 600 கிராம் வெள்ளியை வாங்கும் அளவுக்கு பணம் இருந்தால் அவனுக்கு ஜக்காத்து கடமை என்று சொல்வதா? எது ஏழைகளின் நலனுக்கு ஏற்றது? வெள்ளி கணக்கு பார்ப்பதுதான் ஏழைகளின் நலனுக்கு ஏற்றது. ஏனென்றால் ஜக்காத்து கடமையாக்கப்பட்டது செல்வந்தர்களின் நலனுக்கு அல்ல, அது ஏழைகளின் நலனுக்கு தான். இப்படி ஒவ்வொரு கடமையிலும் ஒரு அடிப்படை இருக்கிறது, ஒரு இலக்கு இருக்கிறது, ஒரு நோக்கம் இருக்கிறது. பக்தாது நகரத்தில் தாத்தாரியர்கள் உள்ளே புகுந்து அட்டகாசங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான் உங்களுக்கு பலமுறை அப்பாசிய கிலாபத்தை பற்றி என்னுடைய ஜும்மா உரையில் நான் சொல்லி இருக்கின்றேன். 2 கோடி சதுர மைல்களை கட்டி ஆண்டவர்கள் தாத்தாரியர்கள் பக்தாது நகரத்துக்குள் புகுந்து கலவரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள், முஸ்லிம்களை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சேகரித்து வைத்திருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாம் தோலால் தயாரிக்கப்பட்ட ஒரு சின்ன பைக்குள்ள முத்து, பவளம், வைரம், வைடூரியம்லாம் போட்டு முஸ்லீம்கள் முழுங்குனாங்களாம். அதை முடிச்சு போட்டு முழுங்குனாங்களாம். ஏன்னா இது அவன் அவங்க கையில கிடைச்சிடக்கூடாதுன்னு. அப்ப கூட அவனை எதிர்த்து போராடணும்னு தோணல முஸ்லீம்களுக்கு. இந்த நேரத்தில் தாத்தாரியர்கள் சிலர், அவருடைய ரொம்ப கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள், மது குடித்துக் கொண்டு சாலை ஓரங்கள் உட்கார்ந்து மது குடித்துக் கொண்டு கும்மாளம் அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வழியாக ஒரு இமாம், தாத்தாரிகளுக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு இமாம், அவர் தன்னுடைய மாணவர்களோடு போய் கொண்டிருக்கிறார். மாணவர்கள் எல்லாம் சொன்னார்கள், பார்த்தீர்களா, மதுவை குடிச்சிட்டு கும்மாளம் போட்டு கிடக்கான், போய் அவங்களை ரெண்டு அடி அடிக்கக்கூடாதா, குறைஞ்சபட்சம் போய் தடுக்கக்கூடாதா, அந்த பாட்டில்கள் எல்லாம் போய் உடைக்கக்கூடாதா என்று. அதுக்கு அந்த இமாம் சொன்னாராம், அவர்கள் போதை தெளிந்து விட்டால் முஸ்லிம்களை அழிக்க ஆரம்பிப்பார்கள். அவன் போதையில இருந்தா தான் அழிக்க மாட்டான். அல்லாஹ் சொல்கின்றான், மதுவை குடித்தால் உங்களுக்கு இடையில் பகையும் பூசலும் வரும், அதனால் மதுவை தடை செய்திருக்கின்றேன் என்று. இங்க நிலைமை ரொம்ப முத்தி போயிருக்கு. மதுவை குடிச்சா அமைதியா இருப்பான் போதையில, போதை தெளிஞ்சா சண்டைக்கு வருவான், அதனால அவனை அப்படியே விட்டுருங்கன்னு சொன்னாராம். ஒரு சட்டம் கடமையாக்கப்பட்டிருப்பதற்கும் அல்லது ஒரு தடை செய்யப்பட்டிருப்பதற்குமான ஒரு இலக்கும் ஒரு நோக்கமும் ஒரு காரணமும் இருக்கிறது. அதை வைத்துத்தான் மார்க்க அறிஞர்கள் சிந்திப்பார்கள். மறுபடியும் சொல்கிறேன், ஜக்காத்தினுடைய நோக்கம் ஏழைகள் நலன் பெறுவதற்கும், செல்வம் ஒரு இடத்தில் சுற்றி சுற்றி வரக்கூடாது என்பதற்கும், ஒரே இடத்தில் செல்வம் முடங்கிவிடக் கூடாது என்பதற்கும், அது அடுத்தவங்க கொஞ்சம் போகணும், அப்படி சுற்றி சுழந்தாத்தான் நாடு இயங்கும், சமுதாயத்துக்கு அது நல்லது என்பதற்காக. எனவே இப்படி ஏழைகளின் நலனை அடிப்படையாக கொண்டு சிந்தித்துத்தான் இந்த ஜக்காத்தை அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கின்றான். இந்த ரமலான் மாதத்துல கணக்கு பார்த்து அதை கொடுக்க வேண்டும். கடைசியாக ஒரு செய்தியை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏற்கனவே சொன்ன செய்தி தான், அநேகமாக ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன், 2 வருடங்களுக்கு முன்னால் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் என்று நினைக்கிறேன். ஜும்மாவுல 2022 இருந்து 2022 ஏப்ரல் 2023 மார்ச் இந்த நிதி ஆண்டுல ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஹை கமிஷனர் ஃபார் ரெஃப்யூஜிஸ் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. ஜெனீவால, சுவிட்சர்லாந்துல இருக்கிறது. சுவிட்சர்லாந்துல ஜெனீவாவுல ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அகதிகளுக்கான ஒரு ஹை கமிஷன் அங்க ஒண்ணு இருக்குது, அலுவலகம். அது தந்திருக்கக்கூடிய குறிப்பின் அடிப்படையில் 2022 ஏப்ரல்ல இருந்து 2023 மார்ச் இந்த ஒரு ஆண்டில் மட்டும் முஸ்லிம்கள் மட்டும் மொத்த உலகத்திலும் இருக்கக்கூடிய அகதிகளின் மறுவாழ்வுக்காக ஜக்காத்து பணத்திலிருந்து மட்டும், ஜக்காத்துன்னு டிக் பண்ணி கொடுத்த பணம், அதுல மட்டும் கார்டியன் பத்திரிகையில் வந்த செய்தி நான் உங்களுக்கு சொல்றேன். அப்படி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜக்காத்து பணம் நம்மெல்லாம் அப்படி கொடுக்கல, இந்தியால இருந்து அப்படி யாரும் கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல. ஒரு குறிப்பிட்ட முஸ்லீம் நாடுகள்ல இருந்து அதிகமாக அநேகமாக போயிருக்கலாம். அதனுடைய தொகை மாத்திரம் $200 மில்லியன்.
அதாவது நம்முடைய பலவீனமான கணக்கு போடக்கூடிய திறமையை வச்சு கணக்கு போட்டோம்னா ஒரு 1500 கோடிக்கு மேல வருது இந்தியாவுடைய நாணய மதிப்புல. ஒரு சப்ஜெக்டில் மட்டும் சில குறிப்பிட்ட முஸ்லீம் நாடுகள்ல இருந்து மட்டும், ஐக்கிய நாடுகள் சபை வழியாக மட்டும் முஸ்லீம்கள் மட்டும் இந்த ரமலான்ல மட்டும் அநேகமா கடைசி 10 நாள் 15 நாள்ல ஜக்காத்து கணக்கு பார்த்து கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இதுல மாத்திரம் 1500 கோடி சர்க்குலேட் ஆயிருக்குன்னு சொன்னா இஸ்லாம் உருவாக்கி இருக்கக்கூடிய ஜக்காத்து சிஸ்டம் இன்னைக்கு வரைக்கும் உலகத்துல எவ்வளவு பெரிய புரட்சிகளை செய்து கொண்டிருக்கிறது என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். அதனால செல்வந்தர்கள் அதை முறைப்படி கணக்கு பார்த்து சரியான ஏழைகளுக்கு ஒரு தொழில் தொடங்குவதற்கோ அவருடைய மறுவாழ்வு பெறுவதற்கோ அவர்கள் திட்டமிட்டு செய்வார்களானால் வெகு சீக்கிரத்தில் நாம பெரிய சமுதாய மறுமலர்ச்சியை உண்டாக்கிவிட முடியும். நான் உங்களுக்கு துருக்கியை பற்றியும் அடிக்கடி உங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கேன். துருக்கி கிலாபத்தில் எப்படி வளமிக்க ஆட்சியை, வளமிக்க ஒரு நாடாக இஸ்லாமிய நாடுகள் இருந்தன என்பதை. அந்த காலத்துல ஒருவர் ஜக்காத்து கொடுப்பதற்கு அவருடைய பையில, சுருக்கு பையில கொஞ்சம் தங்க காசுகளை போட்டு அவருடைய கடமையான ஜக்காத்தை எடுத்துக்கிட்டு ஊரெல்லாம் சுத்துறாரு. ஜக்காத்து உங்களுக்கு வேணுமா, உங்களுக்கு வேணுமா, யாராவது இந்த ஊர்ல இருந்தா சொல்லுங்க, இந்த ஊர்ல இருந்தா சொல்லுங்கன்னு மஹல்லா மஹல்லா பள்ளிவாசல் பள்ளிவாசலா போறாரு. யாரும் ஜக்காத்தை வாங்குறதுக்குள்ள தகுதி உள்ளவங்களா இல்லை. அவ்வளவு இரையச்சமும் அந்த மக்களுக்கு இருந்திருக்கு பாருங்க. நம்ம ஜக்காத்து நமக்கு கடமை இல்லைன்னா வாங்கக்கூடாதுன்னு அப்படி வாழ்ந்துரு. கடைசியில் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, மக்கள் எல்லாம் ஒவ்வொரு ஊர்லயும் அந்த உட்கார்ந்து பேசுறதுக்குன்னு இப்பதானே மொபைல் வந்து மனிதர்களை தனித்தனி தீவுகளாக்கி விட்டது. அந்த ஒரு பெரிய ஆலமரம் இருக்கும், அதில் சுத்தி மக்கள் கல் போட்டிருப்பாங்க, அதில் உட்கார்ந்துருப்பாங்க. அந்த மாதிரி மக்கள் குழுமுகின்ற ஒரு இடத்துல போய் ஒரு மரத்துல அந்த தங்க காசுகள் அடங்கி அந்த பையை கட்டி தொங்க விட்டுட்டு வெளியில ஒரு கடிதத்தையும் எழுதி வச்சுட்டாரு. இந்த பையை வந்து திறந்து பார்க்கின்ற என் அன்பு சகோதரனே, இது என்னுடைய இந்த ஆண்டுக்குரிய ஜக்காத்து, ஆகையினால் நீ உனக்கு ஜக்காத்தை வாங்கும் தகுதி இருந்தால் இந்த பணத்தை நீ தாராளமாக எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் சந்தோஷமாக நீ எடுத்துச் செல்லலாம் என்று ஒரு கடிதத்தையும் எழுதி வச்சுட்டு போயிட்டார். தினமும் காலையில சுபுக்கு வரும்போது அந்த பையை பார்த்துக்கிட்டே வருவாராம், அப்படியே தொங்குது. கிட்டத்தட்ட 3 மாதங்கள் அந்த பை அப்படியே தொங்கியதாகவும், திடீரென்று ஒரு நாள் அந்த பை எடுக்கப்பட்டு விட்டது. அதாவது எடுத்தவருக்கு யாருடைய ஜக்காத்துன்னு தெரியாது, கொடுத்தவர் இதை யார் எடுத்துட்டு போயிருக்கான்னு அவருக்கு தெரியாது. ஒரு ஏழை கிடைப்பதற்கு 3 மாதங்கள் ஒருவர் காத்திருக்க வேண்டிய நிலையை இந்த ஜக்காத்து சில குறிப்பிட்ட ஆண்டுகளில் உருவாக்கி இருக்கிறது என்று சொன்னால், நாமும் முறைப்படி அதை செய்வோமானால் நாம் வாழக்கூடிய பகுதியிலே இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு சோசியல் செக்யூரிட்டி சிஸ்டம், சமுதாயத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு நெறிமுறையாக இந்த ஜக்காத் இருக்கிறது என்பதை புரிந்து இந்த புனிதமிக்க ரமலானில் நாம் முறைப்படி ஜக்காத்தை கொடுப்பதோடு அதே போல இஅ்திகாஃப் இருக்கக்கூடியதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். அதே போல நரக விடுதலை பெறக்கூடிய கடைசி 10 நாட்கள் இது. அந்த துவாக்களை இன்ஷா அல்லாஹ் அதிகமாக ஓதி நம்முடைய ஆன்மீக உணர்வுகளை நாம் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட சிறப்பான நல்வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக.